பெங்களூரிலிருந்து வெங்காயம் ஏற்றி வந்த லாரியில் மதுபானம் கடத்தி வந்த மூன்று பேரை கைது செய்த வேப்பூர் போலீசார் லாரியை பறிமுதல் செய்தனர். கடலூர் மாவட்டம் வேப்பூர் கூட்டுரோடு அருகே salem சாலையில் உள்ள பிரைம் பள்ளி அருகே இரவு Veppur inspector Jaishankar, Delta S I Natarajan மற்றும் போலீசார் வாகன சோதனை மேற்கொண்டனர். அப்போது பெங்களூர் நவமங்கலம் மார்க்கெட் பகுதியில் முன்னூறு மூட்டைகள் வெங்காயம் ஏற்றிக்கொண்டு கும்பகோணம் நோக்கிச் சென்ற டி என் முப்பத்தி நான்கு யு எட்டு நாலு ஒன்பது இரண்டு என்ற லாரியை சோதனை செய்தனர். லாரி ஓட்டுநர் மற்றும் வண்டியில் இருந்த இரண்டு நடத்துனர் உட்பட மூன்று பேரையும் வேப்பூர் இன்ஸ்பெக்டர் ஜெய்சங்கர் தனித்தனியாக விசாரணை செய்தார். அதில் மூவரும் ஒருவருக்கொருவர் முன்னுக்கு பின் முரணாக கூறியதால் லாரியில் ஏறிய போலீசார் சோதனை செய்தனர். அதில் பெங்களூரு பகுதியில் விற்பனை செய்யும் மதுபானங்கள் பதினெட்டு பெட்டிகள் இருந்துள்ளது. அதன் மதிப்பு சுமார் ஒரு லட்சம் ஆகும். இதனால் லாரியை வேப்பூர் காவல் நிலையம் எடுத்துச் சென்று லாரியில் இருந்த மதுபான பெட்டிகளை இறக்கிவிட்டு மூன்று பேரிடமும் தொடர்ந்து விசாரணை செய்ததில் மதுபானம் கடத்திச் சென்ற ஊரில் விற்பனை செய்ய திட்டமிட்டதை ஒப்புக்கொண்டனர். அதனைத் தொடர்ந்து மதுபானம் கடத்திய கள்ளக்குறிச்சி மாவட்ட புது உச்சிமேடு பகுதியில் லாரி ஓட்டுநரான ராஜமாணிக்க மகன் மணிகண்டன், அதே ஊரைச் சேர்ந்த அவரது அண்ணன் முருகேசன் மகன் உதயகுமார், இவர்களது மாமன் கோவிந்தசாமி மகன் துரை ஆகிய மூவரையும் கைது செய்து வெங்காயம் ஏற்றிச் சென்ற லாரியையும் பறிமுதல் செய்தனர் போலீசார்.